அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாப்பிக்கு. இதை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் மாண்புமிகு MGR மிக சிறந்த முதலீட்டாளர் என்பது தெரியுமா அப்படிங்கிற டைட்டில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும் ஏன்னா இது தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இதை நம்ம மஸ்ட் பி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு share மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறவங்க அல்லது ஏற்கனவே share மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து உடனே கமெண்ட்ஸில் தெரியுங்க. இது எத்தனை பேர் தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. தெரியாதவங்க இது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மாண்புமிகு MGR அவர்கள் ஒரு சிறந்த நடிகர்னு உங்களுக்கு தெரியும், சிறந்த முதலமைச்சர்னு தெரியும், அதே சமயத்தில் சிறந்த தயாரிப்பாளருங்கிறதும் தெரியும். அவர் தயாரித்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் படங்களாக வெற்றி பெற்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவர் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்டர் அப்படிங்கிறது, நல்ல ஒரு குவாலிட்டியான இன்வெஸ்டருங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. உண்மையிலேயே சொல்ல போனீங்கன்னா அவர் மிகப்பெரிய இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்னே சொல்லலாம். அதே சமயத்தில் அவர் வந்து IAS அதிகாரிகளாக முழுமையாக நம்புவார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். உதாரணமாக BS Raghavan, TN Seshan, Vijayaraghavan இந்த மாதிரி நிறைய IAS அதிகாரிகளை அவரை நம்பி பொறுப்பை ஒப்படைப்பார். அவங்களும் வெற்றிகரமாக அதை முடித்து அவர்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் IAS அதிகாரிகளை மிக முக்கியமாக நம்புவார். மாண்புமிகு MGR அவர்கள் நிறையா ப்ராஜெக்ட் செஞ்சிருக்காரு. அதில் ஒன்று தான் இந்த titan அப்படிங்கிற நிறுவனம். இது ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ந்ததுக்கு அவர் வித்திட்டது தான் காரணம். இன்று நிறைய பேர் வாட்ச் கட்டியிருக்காங்கன்னா அதில் ஏறக்குறைய பெரும்பான்மையான மக்கள் வந்து titan வாட்ச் தான் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரபல்யமான கம்பெனி. அதே சமயத்தில் titan நிறுவனம் நிறைய தொழில்களை செஞ்சிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இதனுடைய கதையை அப்படியே பார்ப்போம். 1984 வந்து JRD tata வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நிறுவனம் அப்படிங்கிறத ஆசைப்பட்டார். அப்போ அவர் கீழே இருக்க தேசாய் அப்படிங்கிறவரை போய் இப்போ தமிழ்நாட்டை பார்த்துட்டு வா, ஏதாவது ஒரு நிறுவனத்தை நம்ம ஆரம்பிக்கணும், அதன் மூலம் நம்ம நிறுவனம் வந்து தமிழ்நாட்டிலையும் கால் ஊன்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேசாயனுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மகாதேவன் அப்படிங்கிற ஐஏஎஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணாங்க. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல நிறுவனத்தை கொண்டு வந்து அதன் மூலம் டாட்டா நிறுவனத்துக்கு ஒரு நல்ல பேரும் சம்பாரிச்சு கொடுக்கணும், அதே மாதிரி டாட்டா நிறுவனமும் பெரிய அளவுக்கு வளரணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஐடியா பண்ணாங்க. அப்போ வந்து வாட்சு தயாரித்து விற்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா அவங்களுக்கு தோன்றுகிறது. அந்த ஐடியா வந்து எப்படியாவது ஒன்று செயல்படுத்தணும் அப்படின்ட்டு தேசாய் என்ன பண்ணுறாரு, ஜேஆர்டி டாட்டாட்ட போய் கூறுகிறார். அவரும் ஃபஸ்ட்டு முதல்ல நீண்ட நேரம் யோசித்தார், நீண்ட நாட்கள் யோசித்தார். அப்புறம் பிறகு ஓகே என்று கூறுகிறார். உடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்போது இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் mgr வந்து சந்தித்தாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம், அதுக்கு எவ்வளோ உறுதுணையாக இருக்கணுமோ நான் இருக்கேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனை, நான் அதில் ஒரு பார்ட்னராக மட்டும் தமிழ்நாடு இருக்கணும் என்று வலியுறுத்தி கூறுகிறார். எனவே அவங்களும் போய் ஜேஆர்டி டாட்டாட்ட கன்சல்ட் பண்ணுறாரு தேசாயி. அவரும் வந்து ஓகே, எத்தனை சதவீதம் கேட்டு வாங்கன்னு சொன்னார். அவர் வந்து ஏறக்குறைய மேக்சிமம் எனக்கு பர்சன்டேஜ் கொடுங்க என்று கூறுகிறார். அப்புறம் ஃபிக்ஸ் ஆனது தான் 27.8%. இந்த வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு 27.8% நீங்கள் கொடுத்துடணும். எந்த லாபமாக இருந்தாலும் சரி, எந்த டிவிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் நாங்கள் ஒரு பார்ட்னராக இருக்கணும் என்று வலியுறுத்தி கூறுகிறார். உடனே அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அப்படி தொடங்கப்பட்டது தான் அந்த நிறுவனம். 1984 இந்த நிறுவனம் தொடங்கப்படுது. அப்போ mgr கொடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு சொற்ப தொகை தான். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 3.7 லட்சம், 3,70,000. டைட்டான்கிற நிறுவனத்துக்கு ரெண்டு அடைமொழி இருக்குது. ஒன்று டாட்டா இண்டஸ்ட்ரீஸு, அதுக்கடுத்தது தமிழ்நாடு. இது ரெண்டும் வர மாதிரி தான் பண்ணோம் அப்படின்ட்டு mgr கூறிவிட்டார். எனவே ஃபஸ்ட்டு வரக்கூடிய titan அப்படிங்கிறதுல டிஐ வந்து டாட்டா இண்டஸ்ட்ரீஸு, அதுக்கு அடுத்து வரக்கூடிய டிஏஎன் அப்படிங்கிறது தமிழ்நாடை குறிக்குது. இது வந்து டைட்டான்கிற பெயரிட்டு இது வந்து ஒசூரில் டிட்கோ மூலம் இது நிறுவப்பட்டது. 1987 உற்பத்தி தொடங்கிட்டாங்க. இது முதல் வருஷ உற்பத்தியை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான உற்பத்தி, ஏறக்குறைய ஒரு 3 லட்சத்துக்கு அதிகமான உற்பத்தி செய்து அந்த வருஷத்திலே முதல் வருஷத்திலே 3 லட்சம் கடிகாரத்தை அவங்க விற்றுள்ளார்கள். இது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. 1994ல் பார்த்தீங்கன்னா தனிஷ்க்குங்கிற நிறுவனத்து மூலம் 1994ல் பார்த்தீங்கன்னா தனிஷ்க் அப்படிங்கிற நிறுவனத்தோட இவங்க சேர்ந்து ஒரு நகை பிராண்டையும் அறிமுகம் செய்கிறாங்க. பின்னர் என்ன பண்ணுறாங்க, நிறைய தொழிலில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. titan ஐ ப்ளஸ் கண்ணாடி பிரிவு உருவானது. இப்படி பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு, titan ஐ ப்ளஸ்ஸு இப்படி நிறைய தொழில்கள் செய்கிறாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா titan வந்து நகை, புடவை, கண்ணாடி, பர்ஃப்யூம், ஆடம்பர பொருட்கள் தயாரிக்கிறது. இப்படி பல துறைகளில் இவங்க ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கிறதுக்கு காரணம் அடித்தளமிட்டது நம்ம மாண்புமிகு புரட்சி தலைவர் mgr அவர்கள் தான். 2024ல் இந்த titan நிறுவனம் லிஸ்ட் ஆகுது. லிஸ்ட் ஆகும்போது இதனுடைய ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா தான். அந்த ஐபிஓ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 37 ரூபா. அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு 27.8% இவங்க நிர்ணயம் பண்ணி ஏற்கனவே நிர்ணயிச்சது தான். அதன் சார்பில் அந்த titan நிறுவனம் பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக உருவானது. அதற்கு வந்து அவர் சொன்ன ஒரே ஒரு கண்டிஷன் வந்து சிஇஓவாக எப்பயுமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கணும். அந்த ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய பொறுப்பில் இருக்கணும் என்று அவர் ஏற்கனவே அவர் 1984லேயே அவர் கண்டிஷன் போட்டார். அதனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சார்பில் ஐஏஎஸ் அதிகாரி இருப்பாங்க, அவர் வந்து சிஇஓவாக இருப்பார். அதன் பிறகு titan நிறுவனம் 23/6/2011 அன்று பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ 10ஆக இருந்ததை ஒன்றா பண்ணிட்டாங்க. அதே நாளில் வந்து போனஸும் ஒரு ஷேருக்கு ஒரு போனஸு கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் ஒரு share வந்து 20 ஷேராக மாறுகிறது. உதாரணமாக டைட்டானில் வந்து ஒரு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு 2000 மடங்கு உயர்ந்து இது 2 கோடியாக இருக்கும். அந்த அளவுக்கு இது வளர்ந்துள்ளது. அதே சமயத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சுமாராக வந்து 3,70,000 தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் கேட்டால் ரொம்ப அதிசயமாக இருக்கும், 87,000 கோடியாக இது வளர்ந்துருக்குது. அது வந்து மாண்புமிகு mgr அவர்கள் சிறந்த முதலீட்டாளர் என இது ப்ரூஃப் செஞ்சிருக்குது. அதனால் நாமும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஷேர்களை தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் செய்து நீண்ட காலம் பொறுத்து இருக்கிறதன் மூலம் கண்டிப்பாக வளர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த முன்னுதாரணமான கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு நடந்த வரலாற்று உண்மை. அதே மாதிரி நாமும் வந்து ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் ஷேரில் நாம் இன்வெஸ்ட் செய்துவிட்டு நாம் பொறுத்திருப்பதன் மூலம் கண்டிப்பாக வளர முடியும். அதாவது நீங்கள் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் செய்யக்கூடிய share வந்து நல்ல ஃபண்டமெண்டலான ஷேராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை.
அதனால் நீங்கள் வந்து பல ஷேரில் இன்வெஸ்ட் செய்தாலும் சரி, ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் செய்தாலும் சரி, நல்ல ஃபண்டமெண்டல் இருக்குதான்னு பாருங்கள். அந்த ஃபண்டமெண்டல் பார்க்குறதுக்கு அந்த 9 பாயிண்ட்டு சரியாக இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதை வந்து பழைய வீடியோக்குள்ளே நான் குறிப்பிட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்து அந்த மாதிரி 9 பாயிண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தராகலாம். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.